தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற மாநில தலைவர் ஜான்சன் அவர்களே, பொதுச் செயலாளர் டாக்டர் அருள் டெல்லஸ் அவர்களே, கோரிக்கையை விளக்கி உரையாற்றி சிறப்பித்திருக்கிற மேனாள் மாநில தலைவர் துரைராஜ் அவர்களே, மேனாள் மாநில பொதுச் செயலாளர் ஞானபாண்டியன் அவர்களே, மேனாள் மாநில பொருளாளர் சத்யராஜ் அவர்களே, மேனாள் மாநில தலைவர் ஜோசப் ஜான் ஸ்டீஃபன் அவர்களே, மேனாள் மாநில பொதுச் செயலாளர் லூர்துராஜ் அவர்களே, மேனாள் மாநில பொதுச் செயலாளர் முகமது யூசுப் அவர்களே, நிறைவாக நன்றியுரை ஆற்றவிருக்கிற மாநில பொருளாளர் ஆ நா கண்ணன் அவர்களே மற்றும் இந்த அறப்போரில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநில துணைத் தலைவர்கள் மாது, அந்தோணிராஜ், ரமேஷ் ஆகிய தோழர்களே, இணை செயலாளர்கள் கோபாலகிருஷ்ணன், ஆல்பர்ட் ராஜ், நூருல் அமீன், பிரேம்குமார், சாலமோன் ஆகிய தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற அரசு உதவி பெறும் பள்ளிகளை சார்ந்த அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 5 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த அறப்போர் ஒரு அடையாள போராட்டமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு அதன் கவனத்திற்கு இந்த அறப்போராட்டத்தின் ஊடாக முன்வைக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 5 கோரிக்கைகள் நியாயமானவை, ஜனநாயக பூர்வமானவை. இந்த 5 கோரிக்கைகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் வரவேற்று ஆதரிக்கிறேன்.
அரசுக்கு எதிராக விமர்சிக்கிற சங்கமாகவோ செயல்படுகிற சங்கமாகவோ இந்த சங்கம் இல்லை. ஆனாலும் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இத்தகைய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அரசோடு நல்லிணக்கமாக இருக்கிற தோழமை கட்சிகளின் தலைவர்கள் இந்த அறப்போராட்டத்திலே பங்கேற்று அரசின் கவனத்தை ஈர்க்க ஆதரவு தெரிவித்து பேசிய ஒரு அறப்போராட்டம், பேசிக் கொண்டிருக்கிற அறப்போராட்டம் இது. அந்த வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முழு மனதாக உங்கள் கோரிக்கைகளை மீண்டும் ஒரு முறை நான் ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். 2018 நவம்பர் 13 தேதியிட்ட அரசாணை 238 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 3 பணியிடங்களை மட்டும் அனுமதிக்கிறது. அதற்கு முன்பு 10க்கும் மேற்பட்ட பணியிடங்களை அனுமதித்த அரசு கடந்த அதிமுக ஆட்சியின் போது 2018ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 13ஆம் நாள் பிறப்பித்த இந்த 238 அரசாணை என்பது மூன்றே மூன்று பணியிடங்களை மட்டும் அனுமதிப்பதாக உள்ளது. இதனால் இரவு காவலரை நியமிக்க முடியவில்லை, அலுவலக உதவியாளர்களை நியமிக்க இயலவில்லை. இதுபோன்ற அத்தியாவசியமான பணிகளை செய்யக்கூடிய பணியாளர்களை, அலுவலர்களை நியமிக்க முடியாத நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இது அரசு உதவி பெறும் பள்ளிகளின் செயலை அல்லது நடவடிக்கைகளை, செயற்பாடுகளை முடக்குவதாக இருக்கிறது. எனவே திமுக தலைமையிலான இந்த அரசு அந்த அரசாணையை ரத்து செய்து மீண்டும் பழையபடி பணியிடங்களை அனுமதிக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை மிக மிக இன்றியமையாத ஒரு கோரிக்கை.
தேவையான பணியிடங்கள் இல்லை என்றால் ஒரு நிறுவனம் முடங்கி போகும், செயலிழந்து போகும். காலப்போக்கிலே அரசு உதவி பெறும் பள்ளிகளை இழுத்து மூடும் நிலைதான் உருவாகும். அரசு உதவியோடு தான் இந்த பள்ளிகள் எல்லாம் வெற்றிகரமாக இயங்குகின்றன. அந்த உதவியை மெல்ல மெல்ல இப்படி நிறுத்தும் நிலை ஏற்பட்டால் அரசு உதவி பெறும் பள்ளிகளை மூடுவதற்கான சூழல்தான் உருவாகும் என்கிற கவலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கையில் உள்ள நியாயத்தை உணர்ந்து உடனடியாக இந்த அரசாணையை அதிமுக ஆட்சியின் போது பிறப்பிக்கப்பெற்ற அரசாணை 238ஐ உடனே ரத்து செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வலியுறுத்துகிறேன். அதை போல பதவி உயர்வு, இளநிலை உதவியாளர்களாக, அலுவலக பணியாளர்களாக முதலில் பணிக்கு வரக்கூடியவர்கள் பணி ஓய்வு பெறுகிற வரையில் அதே பணியில் இருந்து பணியாற்றி ஓய்வு பெறும் நிலை ஏற்படுகிறது. அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடியவர்கள் ஒரு சாதாரண பணியாளராக உள்ளே நுழையக்கூடியவர்கள் பிறகு பதவி உயர்வுகளை அடுத்தடுத்து பெற்று ஒரு நல்ல நிலையில் பணி ஓய்வு பெறும் சூழல் உள்ளது. ஆனால் அரசு உதவி பெறும் பள்ளியில் அத்தகைய பதவி உயர்வு என்பது முற்றாக பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசாணை 1985 போடப்பட்ட அரசாணை நடைமுறைப்படுத்தப்படாமல் இந்த பதவி உயர்வுக்கு ஆதரவான அரசாணை நடைமுறைப்படுத்தப்படாமல் இன்னும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அரசாணையை தூசி தட்டி எடுத்து அதை நடைமுறைப்படுத்துவது அரசு உதவி பெறும் பள்ளிகளை மேலும் ஊக்கப்படுத்துவதாக அமையும், பணியாளர்களை ஊக்கப்படுத்துவதாக அமையும்.
எனவே இந்த கோரிக்கையை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதுபோல DEO அலுவலகம் ஒரு மாவட்டத்தில் 4 என்று இருந்த நிலை மாறி ஒரு மாவட்டத்தில் இப்போது 2 என்ற நிலைக்கு குறைக்கப்பட்ட சூழலில் நெடுந்தூரம் சென்று ஒவ்வொரு மாதமும் சம்பளம் போடக்கூடிய அவலம். அரசு பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அந்த அலுவலகத்தை நாடி செல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் அரசு உதவி பெறும் பள்ளிகளை நிர்வகிக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அல்லது அந்த அடுத்த நிலையில் உள்ள பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு முறையும் DEO அலுவலகத்தை தேடிச் செல்ல வேண்டிய, அலைந்து திரிய வேண்டிய ஒரு நெருக்கடி உள்ளது. எனவே பழையபடி அதன் எண்ணிக்கையை, அந்த அலுவலகத்தின் எண்ணிக்கையை நிர்வாக வசதி கருதி அரசு உதவி பெறும் பள்ளிகளின் நலன்களை கருத்தில் கொண்டு பழைய நடைமுறையையே மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை, அதுவும் நியாயமான கோரிக்கை. அதுபோல BEd முடித்து ஆனால் ஆசிரியராக இல்லாமல் வேறு பணியில் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலே பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் ஆசிரியராக பணி செய்வதற்குரிய தகுதியை பெற சிறப்பு தேர்வு எழுதுவதற்கு ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஆசிரியர் அல்லாத பிற பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய, அதே நேரத்தில் ஆசிரியர் தகுதி பெற்றவர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு அந்த அனுமதி இல்லை என்பது அநீதியானது. எனவே ஆசிரியர் தகுதி பெற்றவர்களை சிறப்பு தேர்வு எழுதுவதற்கு, தகுதி தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்க வேண்டும். இது எவ்வளவு நியாயமான கோரிக்கை. தேர்வு எழுதாமல் எங்களை வேலைக்கு எடுங்கள் என்று சொல்லவில்லை. எங்களை சிறப்பு தேர்வு எழுதச் சொல்லி கட்டாயப்படுத்துங்கள் என்று, கட்டாயப்படுத்தாதீர்கள் என்று சொல்லவில்லை. நேரடியாக சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் செய்து எங்களை ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்யுங்கள் என்று கேட்கவில்லை. எல்லோரும் போல நாங்களும் தேர்வு எழுதுவதற்கு, அந்த எலிஜிபிலிட்டி தகுதி தேர்வை எழுதுவதற்கு தயாராக இருக்கிறோம், எங்களை அனுமதியுங்கள் என்று சொல்லுகிற கோரிக்கை.
இந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்துவதிலே அரசுக்கு என்ன நட்டம் ஏற்பட்டுவிடப் போகிறது? என்ன பாதிப்பு ஏற்பட்டுவிடப் போகிறது? கூடுதலாக கொஞ்சம் கொஷின் பேப்பர் தேவைப்படும், அவ்வளவுதான். பரீட்சை எழுதுவதற்கான பேப்பர் தேவைப்படும். வேறொன்றும் புதிதாக இதற்கு செலவினம் கிடையாது. இவர்கள் தகுதி பெற்றால் அதற்கு உரிய பணியிடம் காலியாகிற போது அந்த போட்டியிலே இவர்கள் பங்கேற்பார்கள். அந்த போட்டிக்கும் இவர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். போட்டியே இல்லாமல் வேலை மட்டும் கொடுங்கள் என்று கேட்கவில்லை. எனவே அரசு இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். ஆகவே இந்த கோரிக்கைகள் மிகவும் நியாயமான கோரிக்கைகள், ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகள். அரசு உதவி பெறும் பள்ளிகள் இன்றைக்கு இந்திய ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த உதவி பெறும் பள்ளிகள் கிறிஸ்தவ நிறுவனங்களால் நடத்தப்படுகிற பள்ளிகள் என்ற கருத்தை கொண்டு அவற்றையெல்லாம் செயல்பட விடாமல் முடக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை கொண்டவர்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கிற அரசு திராவிடியன் மாடல் அரசு, சமூக நீதிக்கான அரசு, சிறுபான்மை சமூகத்தினரின் பாதுகாப்புக்கான அரசு என்கிற நம்பிக்கை வெகுவான மக்களிடத்திலே இருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை சமூகத்தினரின் நம்பிக்கையாக அது இருக்கிறது. எனவே அந்த நம்பிக்கைக்கு சேதம் ஏற்படாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளை எல்லாம் சிறப்பான முறையிலே இயங்குவதற்கு, வெற்றிகரமான முறையிலே இயங்குவதற்கு ஏதுவாக இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், பொறுப்புணர்வோடு பரிசீலிக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். விரைவில் முதல்வரை சந்திக்கிற வாய்ப்பு கிட்டும், அல்லது இந்த கோரிக்கைகளுக்காகவே முதல்வரை சந்திக்கிற வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வேன்.
இந்த கோரிக்கையில் அடங்கிய கோரிக்கை மனுவை உங்கள் சார்பில் மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் என்பதை சொல்லி, உங்கள் கோரிக்கைகள் வெற்றி பெற வாழ்த்தி, உங்கள் கோரிக்கைகள் வெற்றி பெறும் வரையில் உங்களோடு உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.